இது என்ன வீடா குப்பை காடா? வீட்டை சுத்தி சாமானமே இருக்குது. எங்க தான் போயிட்டாலோ இந்த சரோஜா தெரியலையே. சரோஜா சரோஜா எங்க இருக்கீங்க? வாடி. இந்த பக்கம் பார்த்தாலும் சாமானா இருக்குது, அந்த பக்கம் பார்த்தாலும் சாமானா இருக்குது. என்ன இது வீடா குப்பை காடா தெரியலையே. நம்மளே சாமானை கழுவுவோம். ஒன்றுமே சரியில்லை இந்த வீட்டில். நேற்று போட்ட சாமானெல்லாம் அப்படி அப்படியே போட்டு கழுவாம வச்சிருக்கா. என்னதான் பண்றதோ தெரியல. நான் பெத்ததும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை.
இங்க பாருங்க அத்தை, எதுக்கு சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? சாமான் எல்லாம் உருட்டிட்டு இருக்கீங்க. எந்த கோபமா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க அத்தை. சாமானை போட்டு ஏன் உடைக்கிறீங்க?
அம்மா தாயே, நீங்கள் இந்த வீட்டு மகாராணி. நீங்கள் எழுந்து வர வரைக்கும் நான் காத்திருக்கணும். எல்லா சாமானும் நாரி போய் கிடக்கணும்.
அத்தை, நான் உங்களையும் அத்தை செய்ய சொன்னேன். நான் தானே வந்து செய்ய போறேன். சும்மா இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க அத்தை. அவங்கள வேலைக்கு அனுப்பிட்டு பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்பிட்டு அப்புறம் வந்து சாமான் கழுவுவேன். உங்களுக்கு என்ன, நான் வந்து கழுவ போறேன். உங்களுக்கு என்ன அவசரம்?
அம்மா தாயே, நீங்கள் ஆடி அசங்கி மெதுவாக வருவீங்க. அது வரைக்கும் நாங்கள் சாமான் கழுவாமல் காத்திருக்கணும்.
நான் என்ன சாமான் கழுவ மாட்டேன் நான் சொன்னேன்? வந்து கழுவுறேன் தானே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு காத்திருக்கணும்.
இந்த மனுஷனை தனி கொடுத்துன்னு போலான்னா கேட்குறாரா? மகன் இருக்கிற வரைக்கும் பொட்டி பாம்பு போல இருக்கும் அந்த மாமியார் கிழவி. மகன் போன பிறகு நம்மக்கிட்டேயே சண்டைக்கு வருது.
ஆமாண்டி அம்மா, மகன் போன பிறகு உன்கிட்ட சண்டைக்கு வரேன். எனக்கு வேற வேற இல்லை பாரு. நீ தான் என் மகன்கிட்ட என்னை பற்றி இல்லாதோம் பொல்லாதோம் சொல்லி வைக்கிற. மாமியார் இதை பண்ணுறா, மாமியார் அதை பண்ணுறா அப்படின்னு சொல்றியேடி. அப்படி என்ன பண்ணிட்டேன் உன்னை? நான் சாமான் கழுவு சொன்னேன், அதோட சாமான் கழுவு சொன்னது குத்தமா? பக்கத்து வீட்டு இந்திராணி இருக்காளே, அவ மருமகளை என்ன கொடுமை பண்றா. அந்த பிள்ளைய உட்கார கூட விடுறதில்ல. அந்த பொண்ணு பாடு மாதிரி உழைக்குது. இருந்தாலும் அந்த பொண்ணை வேலை செய்யின்னு தொடப்பக்கட்டில் அடிக்கிறா, அன்னக்குடலை இடிக்கிறா. அப்படியே நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்.
ஓஹோ, அப்படி ஒரு ஆசை இருக்கா உங்களுக்கு? அப்பவே சொன்னா என் ஃப்ரெண்டு, என் மாமியார் கழுவி சரியில்லடி, முட்டை முட்டை கண்ணா இருக்கு, குடும்பக்கார மாமியாரா இருப்பாடி அப்படின்னு சொன்னான். நான் தான் கேட்கல. மாப்பிள்ளை நல்லா இருக்காரேன்னு சரின்னு சொன்னேன்.
நான் என்ன அவ்வளோ குடும்பக்காரியா? என் மகளை போல தானே பார்த்துக்கிறேன். மக வேலை செய்யலைன்னா கேட்க மாட்டாங்களா, இல்லை திட்ட மாட்டாங்களா? அப்படி தானே உன்னை கேட்குறேன். என் மகன் சரியில்லை, என் மகன் சரியா இருந்தா என் மருமக என்னை இப்படியெல்லாம் கேட்பாளா?
எதுக்கு இப்போ மாமியார் கழுவி அழுவுதுன்னு தெரியலையே. நீலி கண்ணீர்லாம் வெடிக்குதே. எதுக்கு இப்போ கண்ணீர் வெடிக்கிறீங்க? நான் என்ன சொல்லிட்டேன் அப்படி?
நீ ஒன்றுமே சொல்லம்மா, எல்லா தப்பும் நான் தாம்மா செஞ்சேன்.
உங்க மகன் வந்த பிறகு இங்கே நடந்தது எல்லாம் ஒன்றுக்கு ரெண்டா போட்டு கொடுத்துடு. என்ன, இந்த வீட்டை ரெண்டாக்கிடலாம்.
இந்த வயசான காலத்தில் ஒரு வாய் சோத்துக்காக உங்ககிட்ட இந்த பேச்செல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்கு. நான் என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து இதான் எழுதி வச்சிருக்கான் ஆண்டவன்.
உங்களை என்ன கொடுமைப்படுத்தினேன் இப்படியெல்லாம் பேசிக்கின்னு இருக்கீங்க? முதல்ல சண்டையை ஆரம்பிச்சது யாரு?
நீங்கள் தானே உங்கள் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்கே இது மாதிரி பேசுனாங்கன்னா நீங்கள் போய் கேட்க மாட்டீங்களா?
இப்போ எதுக்கு அவளை இழுக்கிற? படிக்கிற பொண்ணு காலேஜ் போயின்னு இருக்கா, அவளெல்லாம் இந்த சண்டையிலலாம் இழுக்கிற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சண்டைலாம் நம்மளோட போட்டோம், அதை ஒன்றுக்கு ரெண்டாக என் மகக்கிட்ட சொல்லி போட்டு கொடுத்துரு என்ன?
நான் போட்டு கொடுக்குறேன்னா நான் எனக்கு போட்டு குடிக்கிற புத்தியெல்லாம் எனக்கு இல்லை அத்தை.
ஆமாம் ஆமாம், என் மகன்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுத்து தானே என் மகளையும் மகனையும் சண்டை போட வச்ச.
ஆமாம் ஆமாம், நான் தான் எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறேன்னா உங்கள் மகளையும் மகனையும் நான் தான் பிரிச்சிடுறேன், போட்டு கொடுத்து சண்டை போட வைக்கிறேன்னா.
போ போ, அழுதுக்குனே போ. போன் போட்டு என் மகன்கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லு. உங்கள் அம்மா என்னை திட்டிட்டா ஏங்க அதான் வீட்டை விட்டு போகிறேங்கன்னு போய் சொல்லு போ. இதானே உன் வேலையே.
சரோஜக்கா சரோஜக்கா.
யாரும்மா வேணும்?
சரோஜக்காவை தான் பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம் மாமா பார்க்க வந்த?
அடுத்த வாரம் 100 நாள் வேலை வருது, அதான் இந்த வாரமே அட்டை போய் கொடுக்கணுமா, அதான் அவங்கள கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா, இரு இருமா கூப்பிட்றேன். சரோஜா சரோஜா இங்கே வாமா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. ஏதோ ஒரு 100 நாள் வேலையா, அதுக்காக அட்டை கொடுக்கணும்னு வந்து கேட்குறாங்க பாரு, வாமா. சரோஜா இவங்க தான் சரோஜா உன்னை பார்க்க வந்தாங்க, என்னன்னு கேளுமா.
சரிங்க அத்தை, நீங்கள் போங்க அத்தை, நான் பேசிக்கிறேன்.
பரவாயில்ல, நம்ம மருமக நம்ம சண்டை போட்டது எதுவும் வெளியாளுங்களுக்கு காமிச்சிக்கல, நல்ல மருமக தான்.
சொல்லு சாந்தி. இல்லை சரோஜா, 100 நாள் வேலைக்கு அட்டை வாங்குறாங்களாம், அதான் உன்னை கூட்டிட்டா நீயும் வருவல்ல, அதான் கேட்டேன். நீ போயிட்டே இரு சாந்தி, இதை வந்துடுறேன் பின்னாடி அட்டையத்துக்குன்னு. சரி வா, நான் கிளம்புறேன்.
அன்னக்கிளி அன்னக்கிளி என்னம்மா பண்ணுற? அத்தை நான் கிச்சனில் சாமான் கழுவின்னு இருக்கிறேன் அத்தை, வரேன் அத்தை. அத்தை சொல்லுங்க அத்தை, என்னங்க அத்தை கூப்பிட்டீங்க? நான் உள்ள சாமான்லாம் கழுவிட்டு இருந்தேன் அத்தை. சரிம்மா, நான் சாமான் வேலை சமையல் வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ வீட்டை பூந்தொடப்பம் போட்டு பெருக்கிட்டேம்மா, போட்டு தொடைமா வீடு ஃபுல்லாக. முடிஞ்ச நிமிந்து நல்லா வேலை செய்ய, அப்போ தான் சுகப்பிரசவம் ஆகும்.
சரிங்க அத்தை.
நான் போயிட்டு கிச்சன் வேலையை பார்க்குறேம்மா, நீ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாக்கிங் போம்மா, டைம் ஆகுது. நான் அதுங்காட்டி சமையல்லாம் முடிச்சிடுறேன்.
சரிங்க அத்தை. ஏங்க என்னடா பொண்டாட்டி வேலை செய்கிறாளே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன இருக்காங்க?
என்னம்மா அன்னக்கிளி, நீ வீடு தானே பெருக்கிற, இதுல போய் நான் என்ன உனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்கு?
வர வர என் மேலே பாசமே இல்லைங்க உங்களுக்கு.
சரி, என்ன செய்யணும் சொல்லு.
கொஞ்சம் போயிட்டு அந்த பக்கெட்டையும் அந்த மாப்பும் கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க.
சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
கொஞ்ச நேரம் அசதியாக இருக்குது, கொஞ்ச நேரம் உட்காருவோம். அப்பா அப்பதான் நல்லா இருக்கு.
இந்தாம்மா அன்னக்கிளி, பக்கெட்டையும் மாஃபும் எத்தாந்துக்கிறேன் பாரு, தொடை வீட.
சரிங்க அதை வரேங்க, நீங்கள் போய் உட்காருங்க, நான் மாப் போட்டு முடிச்சிடுறேன்.
சரி மாப் போடு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
ஏங்க நில்லுங்க, எங்கங்க போகிறீங்க?
போகும்போதே எங்க போறேன்னு கேப்பியா நீ?
ஏங்க இருங்க, நான் மாப் போட்டு முடிச்சிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் வாக்கிங் போகலாங்க. எனக்கு துணை யாரும் இல்லை வாக்கிங் போகிறதுக்கு. அத்தை வேற வாக்கிங் போயிட்டு வர சொல்லியிருக்காங்க.
சரி சரி, நான் வெளியே தான் இருக்கேன், நீ மாப் போட்டு வா.
என்னம்மா அன்னைக்கு லீவ் மாப் போட்டு முடிச்சிட்டியாம்மா? கொஞ்ச நேரம் உக்காருமா, ரெஸ்ட் எடுமா, போதும். இதோ முடிக்க போகிறேன் அத்தை. சரிம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாக்கிங் போயிட்டு வந்துடுமா. நான் அதுங்காட்டி கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிடுறேன். சரிங்க அத்தை. ஒரு வழியாக மாப் போட்டு முடிச்சாச்சுடா சாமி. ஏங்க ஏங்க இங்கே வாங்க.
என்ன அன்னக்கிளி, துவச்சி முடிச்சிட்டியாம்மா?
ஆ, தொச்சி முடிச்சிட்டேங்க. நீங்கள் போய் இந்த பக்கெட்டி வச்சுட்டு வந்துடுங்க, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
வாங்க, இந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாங்க. அன்னக்கிளி தானே அவங்க, போய் பேசிட்டு போகலாமா? அன்னக்கிளி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உடம்பு எப்படி இருக்கு? உங்கள் மாமியார்கிட்ட அன்னைக்கு தான்ப்பா விசாரித்தேன். எப்படி இருக்கீங்க? உடம்பு பார்த்துக்குங்க, பத்திரம், நல்லா சாப்பிடுங்க. ஆ சரோஜா நல்லா இருக்கேன் சரோஜா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? பிங்கி எப்படி இருக்கா? ஆ அவள் நல்லா இருக்கா, ஸ்கூல் போயிருக்கா. அப்படியா, சரி சரி. என்ன தனியாக போகிறீங்க, யாரும் கூட வரலைங்களா? இல்லைப்பா, சாந்தி வந்து சொல்லிட்டு போனா, அது மாதிரி 100 நாள் வேலைக்கு அட்டை வாங்குறாங்க, அடுத்த வாரம் வேலை வச்சுருக்காங்களாம், அதான் அட்டை எடுத்துகிட்டு போகிறேன்ப்பா கொடுக்கலான்னு. சரி சரிப்பா, போயிட்டு வாங்க.
யாரும்மா அன்னக்கிளி இவங்க?
அவங்க பேர் சரோஜாங்க, பக்கத்து தெருவில் இருக்காங்க.
ஓ அப்படியா.
சரி வாங்க, நம்ம கிளம்பலாம். ஏங்க அங்கே மாங்காய் விற்கிது, மாங்காய் வாங்கிட்டாங்க.
அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாயிடுச்சு.
சாதம் வச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, இட்லி சுட்டாச்சு, சாம்பார் வச்சாச்சு, சட்னியாக அரைச்சாச்சு. இப்போ அசின் வந்தாருன்னா ரெடி பண்ணி குழந்தைய ஸ்கூல் அனுப்புகிற வேலை தான்.